பட்டுக்கோட்டையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா நிருபர்களை சந்தித்தார்.
இப்போ ஓபிஎஸ் அணி வந்து அதிமுக இரட்டைலையும் இரட்டைலை சின்னத்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. இது ஓபிஎஸ் அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா இல்ல அனுதாபத்தை ஏற்படுத்துமா?
அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அதிமுக, அவர் எம்எல்ஏவாகவும் இருக்கார். அவருக்கு ஓட்டு போட்ட மக்களும் அவரை வந்து அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து பங்காளி சண்டை மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு நான் என்னத்தை சொல்ல முடியும் இப்போ இந்த நேரத்தில்? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், 26ல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிச்சயம் வெற்றி பெறும். அப்போ நான் இப்போ எவ்வளவு அமைதி காக்கிறேனோ அதுக்கு உண்டான விடை மிக விரைவில் தெரியும்.
சட்டமன்ற எலெக்ஷன்ல ஒட்டுமொத்த அதிமுக ஒரே அணியில நிக்குங்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா.